Hello guys, Bigg Boss வீட்டுக்குள்ளே எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் வராங்க அப்படின்னாவே கண்டிப்பாக பரபரப்பாக வந்து இருந்துகிட்ருக்கோம். ஏன்னா அவங்களுடைய வெஞ்சன்ஸும் வன்மத்தையும் கொட்டுற நேரம் அதுதான் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய ஆட்களும் வந்து நடுங்கி தான் போய் வந்து இருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து நிறைய விஷயங்களை வந்து உண்மையெல்லாம் சொல்லிடுவாங்களோ, வெளியே எந்த மாதிரிலாம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத வந்து இவங்க சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா, நம்ம சரியாக தான் பண்ணிகிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் வந்து அவங்களுக்குள்ளேயும் வந்து இருந்துகிட்ருக்கோம். ஆனால் இந்த சீசனில் வந்த ஒவ்வொரு கண்டஸ்டண்ட்டும் யாரை வச்சு பொல பொலன்னு பொழக்கிறாங்களோ இல்லையோ, விஜே விஷால் அவர்களை பிடிச்சி பொல பொலன்னு வந்து பொழக்கிறாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜே விஷால் அவர்கள் ட்ரையாங்கல் காதல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ட்ரை பண்ணியிருப்பாப்புல. ஒன்று வந்து தர்ஷிகா கிட்ட, இன்னொன்று வந்து அன்சிதா கிட்ட. அன்சிதா கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ தூரம் பயங்கர நெருக்கமாக வந்து இருந்தார் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அண்ட் தர்ஷிகா கிட்ட எப்பவுமே கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் அப்படின்றத வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து இருந்துட்டு இருந்தார். அண்ட் ஒவ்வொரு தடவையும் அந்த தர்ஷிகா பயங்கர ரொமான்டிக்காக பயங்கர ஃபீலபிளாக பேசும்போது கூட விஜே விஷால் அவர்கள் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீ கொஞ்சம் எல்லை மீறி போகிற மாதிரி வந்து தெரியுதுமா, கொஞ்சம் பார்த்து அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பார் இல்லையா. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வெளியில் மிகப்பெரிய அளவில் வாக்குவாதமாக மாறுது. அண்ட் விஜே விஷாலுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பேட் கமெண்ட்ஸ் வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ இதை வந்து தீர்க்கணும் அப்படின்றதுக்காகவே பிக் பாஸ் அவர்கள் ரியா அவர்களை வந்து உள்ளே இறக்குனாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஏன்னா ரியா அவர்கள் வந்த உடனே வந்து ஒரு டாஸ்க் வந்து ஒன்று பண்ணாங்க. அது என்ன அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பதிவு பண்ணிருக்கேன். ஸோ நீங்கள் போய் அங்கே பார்க்கலாம். அண்ட் சுனிதா அவர்களும் வந்த உடனே என்னடா ட்ரையாங்கல் காதல் லவ் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து விஜே விஷால் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் ரியா தியாகராஜன் கேட்கும்போது தான் கிளியரான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்த்தீங்கன்னா விஜே விஷால் வந்து கொடுத்துருந்தாரு. ரியா தியாகராஜன் டேரெக்டாகவே கேட்டாங்க, நீ என்ன ஒரு டிர்ட்டி கேம் வந்து விளையாடிட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி. அதுக்கு விஜே விஷாலுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்குன்னா, ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு நம்ம ரியா அவர்கள் வந்து கேட்குறாங்க, இல்லைடா நீ வந்து தர்ஷிகா கிட்ட ஒரு மாதிரி பழகுன, அன்சிதா கிட்ட இன்னும் க்ளோஸாக இருக்கிற மாதிரி வந்து பழகுன, ஏன்னா அவங்க அம்மாவுடைய இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து உனக்கு ஒரு கிஃப்டாக வந்து கொடுத்தாங்க செயினெல்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் நீ தர்ஷிகா வந்து நிராகரிச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு விஜே விஷால் வந்து கிளியராக வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாப்புல. தர்ஷிகாவை நான் பார்த்தது வந்து என் மேலே ஒரு அன்பு செலுத்துகிற ஒரு ஆளாக தான் வந்து பார்த்துட்ருக்கேன். எனக்கு வந்து இந்த லவ் ட்ராமா அப்படின்னாவே எனக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு பிரச்சனை வந்து இருக்குது, அதனால் அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரியும், அதே மாதிரி ஒருத்தர் வந்து என் மேலே அன்பு காட்டுறாங்க அப்படின்னா நான் வந்து அதை எடுத்துக்கணும்னு நினைக்கிறத தாண்டி ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். டக்குன்னு வந்து அவங்கள நிராகரிக்கிறது, கட் பண்ணி விடுறது அப்படிங்கிறது சரியாக இருக்காது. அது மேபி வெளியே வந்து தப்பாக தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் நான் ஒவ்வொரு தடவையும் தர்ஷிகா கிட்ட சொல்கிற விஷயம் என்னென்னா, நீ ரொம்ப கொஞ்சம் ஓவர் லிமிட்டை தாண்டுற, கொஞ்சம் பார்த்துமா அப்படின்னு நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லியிருக்கேன். ஆனால் அது வெளியே தப்பாக போயிருக்குன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு வந்து தெரியல அப்படிங்கிற மாதிரியும், சரி ஓகேடா அன்சிதா கிட்ட நீ எப்படி அவ்வளோ தூரம் க்ளோஸாக வந்து பழகின அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு வந்து அவங்க வந்து பயங்கர கேரிங்காக என் மேலே இருந்தாங்க. ஸோ அதனால என்னுடைய லவ் வந்து, லவ் மீன்ஸ் என்னோட அன்பை வந்து காட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து அமைஞ்சது, அவ்வளோதான் தவிர மற்றபடிக்கு நாங்கள் ட்ரையாங்கல் காதலும் பண்ணல, தலைவலி காதலும் பண்ணல, தயவுசெய்து என்னை விட்டுருமா அப்படின்னு சொல்லி ஓடுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜே விஷால் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாரு. அவர் என்ன சொல்ல வந்தார் அப்படின்னா, நான் லவ் எல்லாம் பண்ண கிடையாது, தர்ஷிகாவையும் நான் லவ் பண்ணல, ஆனால் அவள் என் மேலே அன்பு வச்சிருந்தேன். ஸோ அந்த அன்புக்கு நான் மரியாதை கொடுத்துட்டு இருந்தேன், மற்றவங்களை பற்றி நான் எதுவுமே நினைக்கல, அவங்க என்ன விமர்சனம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி நான் கேர் பண்ணிக்கல, அவங்க ஒரு பால் போட்டாங்க அப்படின்னா அதை நான் சிக்ஸராக மாற்றுறதுக்கு தான் நான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரியும், அன்ஷிதா கிட்டேயும் நான் அந்த மாதிரி பழகல, அவங்க என் மேலே அன்பு வச்சிருந்தாங்க, அதே அன்பு தான் நான் அவங்களுக்கும் கொடுக்கணும்னு நினச்சேன், அவ்வளோதானே தவிர மற்றபடிக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், பிக் பாஸ் அவர்களே இதை வந்து வேணுத்துக்குனே வந்து இதை உள்ளே கொண்டு வராரோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியா வந்ததுக்கப்புறமும் தனியாக விஜய் விஷால் அவர்களை கூப்பிட்டு பேசினாங்க, அதே மாதிரி சுனிதா அவர்களும் கூப்பிட்டு பேசினாங்க, நீ இந்த இடத்துல தப்பு பண்ணிடுறா, இந்த மாதிரி பண்ணிடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி. ஒருவேளை இது வந்து விஜய் விஷாலுக்கு பயங்கரமாக நெகட்டிவாக மாறிடுச்சு அப்படின்றதுனால இதை பாசிட்டிவாக மாற்றணும் அப்படிங்கிறதுனால அவருடைய எக்ஸ்ப்ளனேஷனை வந்து எதிர்நோக்கி பிக் பாஸ் அவர்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.